ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு 904 அடித்த ரிசல்ட்டு. நம்ம ஆல் போர்டு 5 கொடுத்தோம். ஆனால் பவர் ஏற்றி 0ன்னு கொண்டு வர ஆட்டத்தில். சரிங்களா? நம்ம கொடுக்குற நம்பருக்கு ஃபுல்லாகவே பவர் ஏற்றி கொண்டு வராங்க. 5 0 கொடுத்தா 5 அடிக்கிறா, 5 வருது. 5 கொடுத்தா 0 வருது பவர். நம்ம கொடுக்குற நம்பருக்குள்ளே பவர் தான் வச்சு தான் அடிக்கிறாங்க. இன்றைக்கி 904 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 12ஆம் தேதி 7வது மாதம் 388வது குலுக்கல் ட்ரா வந்து Nirmal கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். Nirmal கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 12ஆம் தேதி 7வது மாதம் 388வது குலுக்கல் கெஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு போகிறோம். நடைபெறட்டா வந்து Nirmal கெஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு 9 4ன்னு நம்ம கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு 9 4ன்னு கொண்டு வந்துருக்குறோம். ஓகேங்களா? நம்ம ஆல் போர்டு 100% வெற்றி வந்துடும், மிஸ் ஆகாது. அதனால் சொல்கிறோம், 100% விளையாடலாம், வெற்றி இருக்கும். இருந்தாலும் மிஸ் ஆகிட்டே போகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? A board, B board, A board, B board, C board பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு.
4 ஏ போர்டு 4 1ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள் 5 8ன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்கள் 9 7ன்னு கொண்டு வந்துருக்குறோம். A board B board C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம் பாருங்கள். ஏ போர்டு 4 1ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு 5 8ன்னு கொண்டு வந்துருக்கிறோம். சி போர்டு 9 7ன்னு நம்ம கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், ஏ போர்டு பி போர்டு விளையாடுங்களும் பாருங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் 3 நம்பர் விளையாடுங்களும் பாருங்கள். 392, 783, 250, 255. 3 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். 392, 786, 3 255. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, 3 0 147. மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 3 0 147. நம்பர் வந்து கொடுத்துருக்கணும். அஞ்சே செட்டு தான் இருந்தாலும் மிஸ் ஆகிட்டே போகுது. என்னன்னே ஒன்றும் புரிய, ஒரு வின்னிங் கூட கொடுக்க முடியல. இந்த மாதம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உறுதியாக நம்பிக்கை வின்னிங் கொடுத்துருவோம், நம்பிக்கை இருக்குது. ரெகுலராக வின்னிங்கை யாரும் கொடுக்க முடியாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து போட்டுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப கஷ்டமாக ஓடுது, வின்னிங்கே கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டத்தில் ஓடுது. இருந்தாலும் கண்டிப்பாக வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது, பயப்படாமல் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்கு 12ஆந்தேதி ஒரு வின்னிங் கண்டிப்பாக எடுப்போம். உறுதியாக நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 6 6 6 6063 66. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 85 53 97 17. 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 63 66 85 53 97 17. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு பார்த்துக்காங்க. சரிங்களா? அப்புறம் பாருங்க, ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். 55 00 55 00 77 22. டபுள்ஸ் நாளைக்கு இறங்கினாலும் இறங்கலாம், கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிறது, அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? டபுள்ஸ் அடித்தாலும் அடிக்கலாம், நாளைக்கு வாய்ப்பு உண்டு. தான் கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க. ரொம்ப ப்ளே பண்ணாதுன்னா கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. ரொம்ப விளையாண்டு நஷ்டம் ஆக வேண்டாம். நம்மளால் ஒரு நாளைக்கு 100 ரூவா 200 ரூவா கீழே போடுங்க, அதுக்கு மேலே விளையாட வேண்டாம். ரொம்ப போட்டு நஷ்டப்பட வேண்டாம். கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நான் நஷ்டப்பட்டு நஷ்டம் ஆக வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. நாங்களும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம், ரொம்ப அதிகமாக விளையாண்டு பணத்தை இழக்க வேண்டாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 99. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 15 40 74. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 99 15 40 74. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்துருக்கோம், பார்த்துக்காங்க. அப்புறம் பாருங்க, பாட்ச் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், 0 99 795. சரிங்களா மேடம்? பாட்சில் 843. பாக்ஸில் வந்து ரொம்ப கொண்டு வரல, மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம். 099 795 843. பாக்ஸில் மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப ப்ளே பண்ணி விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. நஷ்டப்பட யாரும் நஷ்டம் ஆக வேண்டாம். அதனால் சொல்கிறேன், நாங்கள் ஒரு இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓகேங்களா? நம்ம அதிகமாக போட்டு ப்ளே பண்ணி நஷ்டப்பட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்கள், ரொம்ப விளையாட வேண்டாம். சரிங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பக்கம் தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டைம் பார்க்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணாதவங்க பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். நம்ம வீடியோவே ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன நம்பர் கொடுக்குறோன்னு உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நம்ம வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.